குழந்தைகளுக்கு இந்த எக்ஸாம் லீவு நேரங்களில் வீட்டில் இருக்கும் போது கடைகளுக்கு போய் கண்ட கண்ட ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடாம நல்லா ஹைஜீனிக்காகவும் நல்லா காரசாரமாகவும் நல்லா கருக்கு முறுக்குன்னு டேஸ்ட்டாக இது போல் மிக்சர் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தோணும் போது இதை எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. நமக்கும் மனசு திருப்தியாக இருக்கும். ஓகே வாங்க, சூப்பரான இந்த மிக்சர் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு சரியாக ஒரு பேக்கெட் அளவு கடலை மாவு எடுத்திருக்கோம், அதையும் போட்டுக்கோங்க. ஒரு பவுலில் கடலை மாவு எல்லாத்தையுமே போட்டதுக்கப்புறம் இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு போட்டுக்கோங்க. காரத்திற்கேற்ப ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஓமத்தை தண்ணியில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு அதையும் நல்லா வடிகட்டியை வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. அந்த ஓமத்தண்ணியையும் இதில் ஊற்றிக்கலாம். இது போல் ஊற்றுனதுக்கப்புறம் கையை போட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேருங்க. ரொம்ப அதிகமாக டக்குன்னு ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி விட்டு போயிடும். நல்லா இது போல் சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சதுக்கப்புறம் கையில் இப்படி லைட்டாக தொட்டு பார்த்தாலே அமுங்கணும். அந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து இது மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து இது போல் வீட்டில் இடியப்ப அச்சு உரல் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மாவை கொஞ்சமாக இது போல் அமுக்கி வச்சதுக்கப்புறம் அடுப்பில் கடாய் வச்சு போதுமான அளவு நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுப்பை ஃபுல்லில் வச்சுட்டு நம்ம போட போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா இது போல் முறுக்கு சுடுற பக்குவத்துக்கு நல்லா முழுமையாக இந்த மாதிரி லைட்டாக அமுக்குனாலே போதும், நல்லா சாஃப்டாக வந்து விழுகும். அதுக்கேற்ற மாதிரி மாவை நல்லா அழுத்தி பிசைங்க. இல்லை அப்படின்னா திரி திரியாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்காது. இந்த மாதிரி சூப்பராக ஒரு பக்கம் நல்லா முழுமையாக வெந்ததுக்கப்புறம் இப்போ லைட்டாக மறுபக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா பொறுமையாக திருப்பி விடுங்க. ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இப்போ பாருங்கள், நல்லா பபிள்ஸ் எல்லாம் முழுமையாக அடங்கினதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே அளவுக்கு நம்ம முக்கால்வாசி அளவு மாவை எடுத்து இது மாதிரி எல்லாத்தையுமே மிக்சர் பேஸுக்கு போட்டு வச்சுக்கோங்க. கால்வாசி மாவை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வேற இது செய்ய போகிறோம். அது என்ன அப்படின்னா நம்ம கால்வாசி மாவு எடுத்து வச்சோம்ல, அதில் கொஞ்சம் நிறையா தண்ணி ஊற்றி நல்லா கை போட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த பக்குவத்துக்கு நல்லா முழுமையாக கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி மெத்தடில் மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இது போல் அரிக்கரண்டியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை இது போல் லைட்டாக தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா சூப்பரான காரா பூந்தி ரெடி ஆயிரும். நான் செய்யக்கூடிய இதே மெத்தடில் கொஞ்சமாக லைட்டாக இது போல் தட்டி தட்டி விட்டோம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிளான நல்லா காரசாரமான காரா பூந்தி ரெடி ஆயிரும். இந்த மாதிரி இது எல்லாத்தையுமே ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக வீட்டில் இது போல் ஸ்டீல் வடிகட்டி இருந்துச்சுன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு வெள்ளை அவல் சேர்த்து நல்லா இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா டக்குன்னு இந்த மாதிரி மெத்தடில் நல்லா முழுமையாக பொரிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா முழுமையாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நல்லா முழுமையாக எண்ணெய் வடியை வடித்து எடுத்ததுக்கப்புறம் இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவு, அதாவது மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு வேர்க்கடலையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கிறதுனால ரொம்ப நேரம் போட்டு அரிச்சு அரிச்சு எடுக்க தேவையில்லை. அரை கப் அளவு முந்திரி பருப்பை உடச்சி அதையும் பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா முழுமையாக இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க.
நல்ல சூப்பரான ஃப்ளேவருக்கு ஒரு இருபது பல் பூண்டை நல்லா நச்சு இந்த மாதிரி மெத்தடில் முழுமையாக பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப்பளவு கொஞ்சமாக நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கருவேப்பிலையை பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா கருவேப்பிலையை பொறுத்த வரையும் நல்லா கையில் அப்படி அமுக்கி பார்க்கும்போது உடையணும். அந்த பக்குவத்துக்கு வர்ற அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததான் நம்ம போட்டு வச்ச மிக்சர் எல்லாமே பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு பெரிய அகலமான கடாயில் எடுத்து வச்சிருக்க மிக்சர் எல்லாத்தையுமே லைட்டாக இது போல் அமுக்குனாலே போதும், நல்லா பூ போல் உதிர்ந்து வந்துருச்சு. நல்லா மிக்சர் பக்குவத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்ததான் நம்ம வந்து பொரிச்சு வச்சுருக்க வெள்ளை அவலை சேர்த்துக்கலாம். லைட்டாக இது போல் அமுக்கி பார்த்தா உதிரி உதிரியாக வரணும். இதுக்குள்ளவே காரா பூந்தி பொரிச்சு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். காரக்கடலை அதே போல் நச்சு வச்சுருக்க பூண்டு, முந்திரி பருப்பு எல்லாமே முழுமையாக எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக கருவேப்பிலையை இந்த மாதிரி கையில் அமுக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லா முழுமையாக உடையணும். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள், காரத்திற்கேற்ப ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உப்பு, மிளகாய்த்தூள் எல்லாமே சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே போட்டு நல்லா முழுமையாக இது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலா எல்லாம் ஒன்று சேர்ற அளவுக்கு நல்லா முழுமையாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா கையை போட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கையில் அமுக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லா முழுமையாக உடையுது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்துக்கு ரெடி ஆகணும். வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நல்லா ஹைஜீனிக்காகவும் நல்லா காரசாரமாகவும் நல்லா கருக்கு முறுக்குன்னு சாப்பிடக்கூடிய இந்த மாதிரி மசாலா மிக்சர் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கடைகளில் போய் வாங்கி சாப்பிடுன்னு விருப்பப்படவே மாட்டாங்க. இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். சூப்பரான இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் சூப்பரான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.